வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 44வது தலைப்பு, மறத்தலும் மன்னித்தலும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். உணர்ச்சிகள்தாம் மனிதனை எப்போதும் உந்தி இயக்கும் முதன்மை ஆற்றலாய் விளங்குகின்றன. உணர்ச்சிகள் வழிநடத்த மனிதன் பின்பற்றுகிறான். அன்பு, பற்று, இரக்கம், கருணை, வெறுப்பு, ஆத்திரம், பயம், பதற்றம், பொறாமை, பகைமை, மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் என இவை போன்ற உணர்ச்சிகளே மனிதனை வழிநடத்துகின்றன. எந்த நேரத்தில் எந்த உணர்ச்சி மனிதனின் மனத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அந்த நேரத்தில் அந்த உணர்ச்சியின் வடிவமாகவே மனிதன் இயங்குகிறான். உணர்ச்சிகளின் பிறப்பிடமாகவும் இருப்பிடமாகவும் மனிதனின் மனம் இயங்குகிறது. தன்னை சுற்றியுள்ள சூழல்களை மனம் எவ்வாறு புரிந்து உள்வாங்குகிறதோ அவ்வாறே மனத்திலிருந்து உணர்ச்சிகள் பிறக்கின்றன. உணர்ச்சிகளின் பிறப்பிடமான அம்மனமே அவற்றின் இருப்பிடமாகவும் உள்ளது. மனத்தில் ஒரே நேரத்தில் பல்வேறு உணர்ச்சிகள் மாறி மாறி தோன்றலாம், மறையலாம். இவ்வாறு தோன்றும் உணர்ச்சியின் வலிமையை பொறுத்தும் அது மனத்தில் இருப்பு கொள்ளும் கால அளவை பொறுத்தும் மனிதனின் நடவடிக்கைகள் அமைகின்றன. எந்த உணர்ச்சி எவ்வளவு நேரம் அல்லது காலம் மனத்தில் இருப்பு கொள்கிறதோ அல்லது ஆதிக்கம் செய்கிறதோ அவ்வளவு நேரம் அல்லது காலம் வரையில் அந்த உணர்ச்சி மனிதனை ஆட்டி படைக்கிறது. ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒவ்வொரு பண்பை கொண்டிருக்கிறது. எந்த ஒரு உணர்ச்சியால் மனம் நிரம்புகிறதோ அந்த உணர்ச்சியின் பண்புகளுக்கேற்பவே மனம் இயங்குகிறது. மனத்தின் போக்கின்படியே மனிதன் இயங்குகிறான். மனிதனின் வாழ்நிலை சூழ்நிலைக்கேற்ப அவனது மனத்தின் பண்பும் வலிமையும் வடிவம் பெறுகிறது. ஒன்றை நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ புரிந்து கொள்வதை, புரிந்து கொண்டவாறு உள்வாங்குவதை மனத்தின் பண்பு என அறியலாம். இத்தகைய பண்பு பிறப்பின் வழியாக அல்லது பெற்றோரின் வழியாக பெறுவதாகவும், வளர்ச்சியின் போக்கில் வாழ்நிலை மற்றும் சூழ்நிலைக்கேற்ப மனத்தின் மீது ஏற்படும் தாக்கத்தின் மூலமாக பெறுவதாகவும் அமையலாம். நட்பு தொடர்பாகவோ பிற உறவுகள் தொடர்பாகவோ எதிர்கொள்ளும் சிக்கல்கள் தொடர்பாகவோ மனம் எதிர்மறையான அல்லது நேர்மறையான அணுகுமுறையின் மூலம் எந்த ஒன்றையும் புரிந்து கொள்கிறது.
இத்தகைய அணுகுமுறையானது பெற்றோரின் பண்பிழைகளின் மூலமாக கருவிலிருந்தே பெற்றதாக இருந்தாலும், சுற்றுச்சூழல்களின் தாக்கத்தின் மூலமாக அல்லது பழக்கத்தின் மூலமாக பெற்றதாக இருந்தாலும், இவற்றை தொடர் பயிற்சியின் வழியாக தேவையையொட்டி சீர் செய்ய இயலும். ஒன்றை புரிந்து கொள்ளும் முறை, புரிந்து கொள்ளும் திறன், அவ்வாறு புரிந்து கொண்டதை உள்வாங்கும் முறை, உள்வாங்கும் திறன், அவ்வாறு உள்வாங்கியதை பயன்படுத்தும் முறை, பயன்படுத்தும் திறன் போன்றவையே மனத்தின் பண்பு மற்றும் வலிமை என அறியலாம். ஒன்றை புரிந்து கொள்வதிலிருந்தும் உள்வாங்குவதிலிருந்தும் உருவாகுகிற உணர்ச்சிகளை மனம் எவ்வாறு வெளிப்படுத்துகிறது, கட்டுப்படுத்துகிறது, தாங்குகிறது போன்றவை மனத்தின் வலிமையை குறிக்கும். உணர்ச்சியின் பண்பும் உணர்ச்சியின் வலிமையும் மனத்தின் பண்பு மற்றும் வலிமையை விட ஆளுமை மிக்கதாக இருப்பின் அவ்வுணர்ச்சிக்கேற்பவே மனம் இயங்கும். மனம் ஆளுமை மிக்கதாக இருப்பின் உணர்ச்சிகளை ஆதிக்கம் செய்ய அனுமதிக்காது. தேவைக்கேற்ப சூழலுக்கேற்ப உணர்ச்சிகளை மனமானது கட்டுப்படுத்தவும் முறைப்படுத்தவும் செய்யும். அவ்வாறு உணர்ச்சிகளை கையாள இயலாத அளவுக்கு மனம் வலுவற்றதாக இருக்கும்போது உள்ளது உள்ளபடியே உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். இந்த நடைமுறையே உணர்ச்சி வயப்படுதல் என்பதாகும். உணர்ச்சி வயப்படுதலும் உணர்ச்சி மயமாதலும் மனமானது உணர்ச்சியை விட வலு குன்றியதாக உள்ளதை உறுதிப்படுத்துவதாகும். அதாவது மனத்தை விட உணர்ச்சி வலுவாக உள்ளபோது மனமானது உணர்ச்சியின் வேகத்திற்கும் வீரியத்திற்கும் ஆட்பட்டு உணர்ச்சி மயமாகி விடுகிறது. அதன் போக்கிலேயே மனிதனின் போக்கும் அமைந்து விடுகிறது. உணர்ச்சியின் ஆதிக்கத்துக்குள்ளாகிற போது உணர்ச்சியின் பண்பே மனத்தின் பண்பாகவும் உணர்ச்சியின் வலிமையே மனத்தின் வலிமையாகவும் மாறிவிடுகிறது. அதே வேளையில் உணர்ச்சியின் வேகத்திற்கும் வீரியத்திற்கும் ஈடுகொடுத்து இயங்கும் வலிமை இல்லாத போது மனம் உடைந்து போகிறது, நொறுங்கி போகிறது. இதுவே இயலாமையாக வெளிப்படுகிறது. இயலாமையின் விளைச்சல்களே விரக்தி, வெறுப்பு, சலிப்பு போன்றவையாகும். இயலாமை என்பது இயங்காமை என்றாகாது. உணர்ச்சி வயப்படுதலும் உணர்ச்சி மயமாதலும் கூட இயலாமையே ஆகும். அதாவது உணர்ச்சி வயப்பட்டு எத்தகைய கட்டுக்குள்ளும் அடங்காமல் உணர்ச்சியின் வடிவமாகவே மாறி செயற்படுதலும், அவ்வாறே உணர்ச்சி வயப்பட்டு அவ்வுணர்ச்சிக்கேற்ப செயற்பட இயலாமல் தேங்குதலும் திணறுதலும் இயலாமையை குறிக்கும். அதாவது தோன்றும் உணர்ச்சிகளை தேவைக்கேற்ப சூழலுக்கேற்ப கட்டுப்படுத்தி நெறிப்படுத்தி கையாளும் வலிமை இல்லாத நிலையை குறிக்கும்.
உணர்ச்சிகளை கையாளும் மனவலிமை இல்லாத இயலாமையினால்தான் மனம் கடும் உளைச்சலுக்குள்ளாகிறது. குறிப்பாக எதிர்மறையான உணர்ச்சிகள் தோன்றும் போது அவற்றை சூழலுக்கேற்ப கையாள இயலாத போது இயலாமை வெளிப்படுகிறது. அதுவே மனத்தில் மேலும் கடுமையான எதிர்விளைவுகளை உருவாக்கும் உணர்ச்சிகளை உருவாக்குகிறது. அதாவது மனத்தை வாட்டி வதைக்கும் உணர்ச்சிகளை பிறப்பிக்கிறது. இயலாமையிலிருந்தே மன அழுத்தம் உருவாகிறது. மன அழுத்தத்திலிருந்து கசப்பு, சலிப்பு, வெறுப்பு, ஐயம், அச்சம், பொறாமை, பகைமை, ஆத்திரம், வெறி போன்ற உணர்ச்சிகள் ஊற்றெடுத்து உள்ளத்தை வதைக்கிறது, சிதைக்கிறது. இத்தகைய உணர்ச்சிகளின் விளைச்சல்களே மன உளைச்சலாகும். தன்னையே வதைக்கும், தன்னையே சிதைக்கும் உளைச்சல்களுக்கான உணர்ச்சிகளை தானே சுரக்கும் மனம் அவற்றிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு தன்னைத்தானே வலிமைப்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். எதிர்மறையான உணர்ச்சிகளால் எதிர்மறையான அணுகுமுறைகளும் எதிர்மறையான விளைவுகளும் உருவாகின்றன. இத்தகைய எதிர்மறையான உணர்ச்சிகளுக்கு தன்னை சுற்றியுள்ள சூழல்களும் தனக்கு வேண்டாதவர்களின் நடவடிக்கைகளும் தான் காரணிகளாக உள்ளன. தன்னை சுற்றியுள்ள சூழல்களின் அல்லது நபர்களின் போக்குகளில் மாற்றம் நிகழாமல் தனது எதிர்மறை சிந்தனைகளையும் உணர்ச்சிகளையும் எவ்வாறு முறைப்படுத்த இயலும் என்கிற கேள்வி எழுவது இயல்பே ஆகும். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் எழுகிற ஐயமே ஆகும். தன்னுடைய தீங்கான உணர்ச்சிகளுக்கும் அணுகுமுறைகளுக்கும் பிறரின் நடவடிக்கைகளே காரணம் என நம்புகிற போது அத்தகைய உணர்ச்சிகளின் வேகத்தை பிறரின் மீது வெளிப்படுத்த நேருகிறது. இதனால் பிறரை ஒழுங்குபடுத்துவதாக எண்ணிக்கொண்டு அவர்களை காயப்படுத்தும் நிலை உருவாகிறது. இதுவே தோழமையை, நட்புறவை வெகுவாக பாதிக்கிறது. அமைப்பாக்க நடவடிக்கையில் தோழமையை போற்றுவதும் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதும் இன்றியமையாத தேவையாகும். உடன் பணியாற்றுவோர் தன்னை போல் இல்லாமல் எதிர்மறையான போக்குகளை கொண்டிருக்கிற போது அவற்றை எவ்வாறு நேர்மறையாக எடுத்துக்கொள்ள இயலும், எவ்வாறு பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் இயலும் என்கிற கேள்விகள் எழுவதும் நியாயமானதே ஆகும். உடன் பணியாற்றுவோர் நீதி நியாயங்களுக்கு புறம்பாக செயற்படும் போது, கொடுமைகள் இழைக்கும் போது எழும் உணர்ச்சிகளை எவ்வாறு கட்டுப்படுத்த இயலும், அல்லது அத்தகைய கொடிய உணர்ச்சிகள் உருவாகாதவாறு எவ்வாறு தடுத்திட இயலும் என்கிற கேள்விகளும் ஏற்புடையதே ஆகும். தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லாத போது, நேர்மறையான சிந்தனைகளும் அணுகுமுறைகளும் இல்லாத போது தான் மட்டும் எவ்வாறு அவர்களுக்கு நேர்மாறாக இருந்திட இயலும் என்றும், பிறர் கெட்டிக்காரர்களாகவும் தான் மட்டுமே ஏமாளியாகவும் இருக்க முடியுமா என்றும் ஒருவன் சிந்திப்பதும் தவறு என்றாகாது. இதனால் தான் ஏமாளி அல்ல என்றும் கோழை அல்ல என்றும் நிலைநாட்ட வேண்டிய நிலைக்கு அவன் தள்ளப்படுவதும் தவிர்க்க இயலாததாகிறது.
இந்நிலையில் அவனும் பொறுமை இழப்பதும் உணர்ச்சிகளை கொட்டுவதும் கட்டுப்பாடற்ற நிலையில் செயல்படுவதும் நிகழ்கிறது. இத்தகைய போக்குகள் அமைப்பாக்க நடவடிக்கையில் பெரும் பாதிப்பையே ஏற்படுத்தும். உடன் பணியாற்றுவோருக்கிடையில் ஒதுங்குவதும் ஒதுக்குவதும் நிகழும். தீங்கான குழுவாத போக்குகளும் ஒருவரை ஒருவர் வீழ்த்துவது என்னும் பழிவாங்கும் போக்குகளும் பெருகும். அது அமைப்பு நலன்களையும் மக்கள் நலன்களையும் வெகுவாக பாதிக்கும். அமைப்புக்காக மக்களுக்காக தன்னை பிறர் அவமதிப்பதையும் காயப்படுத்துவதையும் எவ்வாறு பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் இயலும்? தோழமை என்ற பெயரில் பிறரின் ஆதிக்கத்தை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? இவை போன்ற கேள்விகள் பொது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எழுவதை புறந்தள்ள முடியாது. இதனால் இழிவுக்கு இழிவு, காயத்துக்கு காயமென பழிவாங்கும் உணர்ச்சிக்கு ஆட்படுவதும் வெறுப்பை கக்குவது, வெறியை கொட்டுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதும் அவற்றுக்கான எதிர்விளைவுகளை சந்திப்பதும் மன அமைதியை இழப்பதும் என பதற்றமான மனநிலைக்கு தள்ளப்படுகின்றனர். பதற்றம், பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற உணர்ச்சிகளில் மனம் நிரம்பும் போது அவ்வுணர்ச்சிகளின் கொந்தளிப்பில் மனம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. யாருக்கு எதிராக இத்தகைய உணர்ச்சிகள் பொங்குகின்றனவோ அவருக்கு ஏற்படுத்தும் பாதிப்பை விட அவ்வுணர்ச்சிகளுக்கு இடமளிக்கும் மனத்திற்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும். பிறரை பாதிக்க செய்ய வேண்டும் என்பதை விட தன்னை பாதுகாத்திட வேண்டும் என்பது மிக மிக இன்றியமையாததாகும். அதாவது மனத்தில் இத்தகைய உணர்ச்சிகள் உருவாவதற்கு இடமளிக்க கூடாது. அப்படி உருவானாலும் அவை மனத்தின் வலிமைக்கு மீறிய அளவில் மனத்தை ஆதிக்கம் செய்ய, ஆட்டி படைக்க அனுமதிக்க கூடாது. எத்தகைய உணர்ச்சிகளாக இருந்தாலும் அவற்றை கட்டுக்குள் வைத்து கையாளும் வலிமையை மனம் பெற்றாக வேண்டும். இத்தகைய வலிமைக்கு உரிய பயிற்சி தேவையாகும். நேர்மறையான புரிதல்களாலும் அணுகுமுறைகளாலும் தான் மனத்தின் வலிமையை பெருக்கிட இயலும். நேர்மறையான புரிதல்கள் மற்றும் அணுகுமுறைகள் என்பவை இருப்பதை இல்லாததாகவோ இல்லாததை இருப்பதாகவோ புரிந்து கொள்வது ஆகாது. உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்வதே நேர்மறையான புரிதலாகும். உள்ளது உள்ளபடி அணுகுவதே நேர்மறையான அணுகுமுறையாகும். பொதுவாக எதிர்மறை சிந்தனை உள்ளவர்களால் உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளவோ அணுகவோ முடியாது. அதே வேளையில் நேர்மறையான சிந்தனை உள்ளவர்களால் உள்ளது உள்ளபடியே புரிந்து கொள்ளவும் தனக்கு தீங்கானவையாக இருப்பின் அவற்றை எப்படி பொறுத்து கொள்ளவோ சகித்து கொள்ளவோ இயலும், அல்லது அவற்றை மனத்திலிருந்து எவ்வாறு அப்புறப்படுத்த இயலும் என்ற வினாக்களை எப்படி பொருட்படுத்தாமல் இருக்க முடியும்?
உடன் பணியாற்றும் தோழர்களாயினும் ஒரே களத்தில் எதிர்கொள்ள வேண்டிய பகைவர்களாயினும் அவர்களை நேர்மறையாக அணுகுவதன் மூலம்தான் உண்மையை உண்மையாகவே புரிந்து கொள்ள முடியும். உண்மைகள் பெரும்பாலும் போலிகளாலும் மாயைகளாலும் திட்டமிட்டு மறைக்கப்படுவதுண்டு. அறிந்தோ அறியாமலோ உள்ளது உள்ளபடியின்றி மிகைத்தோ குறைத்தோ காட்டப்படுவதுண்டு. இவை போன்ற நடைமுறைகளால் அவ்வளவு எளிதில் உள்ளதை உள்ளபடியே உணர்ந்திட இயலாது. இந்நிலையில் எதிர்மறையான சிந்தனையும் அணுகுமுறையும் உள்ளவர்களால் உள்ளது உள்ளபடி உணர்த்தவும் முடியாது, உணரவும் முடியாது. அவ்வாறு ஒன்றை உள்ளது உள்ளபடி உணர்வதும் உணர்த்துவதும் ஒவ்வொரு நாளும் மனிதன் எதிர்கொள்ளும் பெரும் போராட்டமாகும். பொதுவாக பெரும்பாலானவர்கள் உண்மையை அறியும் வரையில் போராடுவதில்லை. அறிந்த வரையில் உண்மை என்றோ பொய் என்றோ ஒரு முடிவுக்கு சென்று விடுகின்றனர். உண்மையை அறியும் வரையில் காத்திருப்பதற்குரிய பொறுமை இருப்பதில்லை. அத்தகைய காத்திருப்புக்கான அல்லது பொறுமைக்கான கால இடைவெளியில் நிகழும் போலிகளின் பொய்களின் மாயைகளின் நடவடிக்கைகளை அல்லது அநீதிகளை சகித்து கொள்ள இயலுவதில்லை. இத்தகைய பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றை இழக்கும் நிலையில் ஆற்றாமையும் இயலாமையும் வெளிப்படும் நிலை உருவாகும். ஆற்றாமையும் இயலாமையும் எதிர்மறையான புரிதல்களையும் அணுகுமுறைகளையும் உருவாக்கும். மனத்தை பாதிக்கும் அளவுக்கு பதற்றமான கொந்தளிப்பான உணர்ச்சிகளை பிறப்பிக்கும். இவ்வுணர்ச்சிகள் மேலோங்கி ஆதிக்கம் செய்யும் நிலையில் தொடர்புடைய எந்த ஒன்றும் உள்ளது உள்ளபடி மனத்திரையில் காட்சிப்படுத்தப்படுவதில்லை. எதிர்மறையான வகையில் மனத்தின் மிகைப்படுத்தியோ குறைப்படுத்தியோதான் காட்சிப்படுத்தப்படும். இத்தகைய காட்சிகளும் புரிதல்களும் மனத்தில் நிறையும் நிலையில் மனம் அவை சார்ந்த உணர்ச்சிகளுக்கு மட்டுமே இடமளிக்கிறது. இவ்வுணர்ச்சிகள் மனதில் தேங்க தேங்க அவை வன்ம உணர்ச்சிகளாக வீரியம் பெறுகின்றன. இந்த வன்ம உணர்ச்சிகள் மனத்திரையில் காட்சிப்படுத்துபவையும் உண்மை நிலையும் பெரும்பாலும் பொருந்துவதில்லை. அதாவது தனக்கு நேரும் பாதிப்புகளுக்கெல்லாம் தனக்கு வேண்டாத நபரின் நடவடிக்கைகளே காரணம் என்று எண்ணும்போது அவன் மனதில் எழும் உணர்ச்சிகளும் அவை அவனது மனத்திரையில் காட்டும் காட்சிகளும் வேண்டாத நபருக்கு எதிரான வன்மத்தை மேலும் கூர்மைப்படுத்தும். ஆனால் உண்மையில் தனக்கு நேரும் பாதிப்புகளுக்கும் தனக்கு வேண்டாத நபருக்கும் தொடர்பில்லாமலும் கூட இருக்கலாம். அதாவது வேண்டாத நபரின் மீதான வெறுப்பும் அவ்வெறுப்பிலிருந்து எழும் ஐயம், அச்சம், பொறாமை போன்ற உணர்ச்சிகளும் அவ்வுணர்ச்சிகளின் பண்புகளால் உருவாகும் எண்ணங்கள் மற்றும் காட்சிகளும் உண்மை நிலையோடு பெரும்பாலும் பொருந்துவதில்லை. மனம் நிறைய வன்ம உணர்ச்சிகள் மேலோங்கி இருக்கும்போது உண்மை நிலைகளை உணரவோ உணர்த்தவோ முடியாது.
பொது வாழ்க்கையில் உடன் பணியாற்றுவோரில் ஏதோ ஒரு வகையில் பிடிக்காதவர்கள், வேண்டாதவர்கள், துரோகிகள், எதிரிகள் என்று சிலரை கருத நேரலாம். அவர்கள் தொடர்பாக எதிர்மறையான சிந்தனைகளும் அணுகுமுறைகளும் உருவாகலாம். இவை அவர்களின் மீதான பொறாமை மற்றும் பகைமையை வளர்க்கலாம். இவற்றிலிருந்து வன்ம உணர்ச்சிகள் பெருகலாம். இவை நெடுங்காலத்திற்கு மனத்தை விட்டு அகலாமல் மன அழுத்தத்தையும் பதைப்பையும் ஆத்திரத்தையும் வன்முறை நாட்டத்தையும் உருவாக்கலாம். இவ்வாறான போக்குகள் யாவும் பெரும்பாலும் வன்ம உணர்ச்சிகளின் பண்புகளேயாகும். அதை போல அன்பு, பற்று, இரக்கம், கருணை போன்ற பாச உணர்ச்சிகள் மனதில் நிறையும் போது மனமானது இவ்வுணர்ச்சிகளுக்கேற்பவே இயங்கும். இவ்வுணர்ச்சிகளால் மனம் பாதிக்கப்படுவதில்லை. சுற்றியுள்ள உறவுகளின் இணக்கம் பாதிக்கப்படுவதில்லை. தோழமை உறவுகளை மென்மேலும் வலுப்படுத்தவே செய்யும். இவ்வுணர்ச்சிகள் மேலோங்கி மனதில் ஆதிக்கம் செலுத்தும் போது ஐயம், அச்சம், பொறாமை, பகைமை போன்ற வன்ம உணர்ச்சிகளுக்கு மனம் இடமளிப்பதில்லை. அதே வேளையில் பாச உணர்ச்சிகளும் மனத்தை நிரப்பி ஆதிக்கம் செய்யுமெனில் அம்மனத்தால் உண்மை நிலையை உள்ளது உள்ளபடி உணர மனம் இடமளிப்பதில்லை. அதாவது உள்ளது உள்ளபடி உண்மை நிலையை உணர எந்த வகை உணர்ச்சிகளும் மனத்தை ஆட்டி படைக்கும் அளவுக்கு ஆதிக்கம் செய்வது கூடாது. உணர்ச்சிகளை மனம்தான் கையாள வேண்டுமே தவிர மனத்தை உணர்ச்சிகள் ஆளுமை செய்யக்கூடாது. பாச உணர்ச்சிகளாயினும் வன்ம உணர்ச்சிகளாயினும் அவற்றை கட்டுக்குள் வைத்து கையாளும் அளவுக்கு மனவலிமை இன்றியமையாததாகும். இத்தகு மனவலிமையை பெறுவதற்கு நேர்மறையான சிந்தனைகள் மற்றும் அணுகுமுறைகள் மூலமான தொடர் பயிற்சி தேவையாகும். குறிப்பாக வன்ம உணர்ச்சிகளின் தாக்குதலுக்கு ஆட்படாதவாறு மனத்தை பாதுகாத்திட வேண்டும். பிறரின் இயல்பான அணுகுமுறைகளால் அல்லது திட்டமிட்ட சதி வேலைகளால் மனம் பாதிக்கப்படும் போது உருவாகும் வன்ம உணர்ச்சிகளை வலுவிழக்க செய்தல் வேண்டும். அதற்கேற்ற மனவலிமையை பெறுவது இன்றியமையாத தேவையாகும். மனவலிமை இல்லையேல் பிறரால் மனத்திற்கு நேர்ந்த பாதிப்புகளிலிருந்து மீள இயலாது. பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற வன்ம உணர்ச்சிகளின் ஆதிக்கத்தை விரட்ட இயலாது. தோழமையை போற்றி நட்புறவை வலுப்படுத்த இயலாது. உடன் பணியாற்றுவோருடன் இணக்கமாக செயல்பட்டு அமைப்பாக்க நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நிறைவேற்ற இயலாது. எனவே அமைப்பு நலன் மற்றும் மக்கள் நலன் கருதி தனிப்பட்ட முறையில் தனக்கு நேர்ந்த பாதிப்பை பொருட்படுத்தாமல் பாதிப்பை ஏற்படுத்திய நபர்களுடன் நட்பை, தோழமையை போற்றுதல் வேண்டும். அவர்களின் துரோகத்தால் ஏற்பட்ட காயங்களோ வடுக்களோ நெஞ்சில் ஆறாமல் இருப்பினும் அவற்றை ஆற்றுப்படுத்திட வேண்டும். அதற்கு போதிய மனவலிமை தேவையாகும்.
தனிநபரால் தனிப்பட்ட முறையில் தனக்கு நேர்ந்த பாதிப்பை முன்னிறுத்தாமல் அமைப்புக்காக மக்களுக்காக அப்பாதிப்புகளை பாடமாக கருதி மறக்கவோ அல்லது மடைமாற்றி நீர்த்து போகச் செய்யவோ வேண்டும். மறக்கவே இயலாத பாதிப்புகளாக இருப்பினும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளின் மூலம் அவற்றை வலுவிழக்கச் செய்தல் வேண்டும். அதற்கு அத்தகைய நபர்களை மன்னிப்பது மட்டுமே மாமருந்தாகும். கடுமையான பாதிப்புகளை அவ்வளவு எளிதில் மறக்கவோ பாதிப்பை ஏற்படுத்திய நபர்களை அவ்வளவு எளிதில் மன்னிக்கவோ இயலாது. எனினும் பொது வாழ்க்கையில், குறிப்பாக அமைப்பாக்க நடவடிக்கைகளில் மறப்பதும் மன்னிப்பதும் தவிர்க்க இயலாத தேவையாகும். ஒரே அமைப்பில், ஒரே களத்தில், ஒரே இலக்கை நோக்கி பணியாற்றும் தோழர்களுக்கிடையில் அவ்வப்போது எழுகின்ற கசப்பு, வெறுப்பு, பொறாமை மற்றும் பகைமை போன்ற வன்ம உணர்ச்சிகளால் நேரும் பாதிப்புகளை மறப்பதும் மன்னிப்பதும் இன்றியமையாத தேவைதான் என்றாலும் அவ்வளவு எளிதில் அவற்றை மறக்கவோ மன்னிக்கவோ இயலாது. அமைப்புக்காக, மக்களுக்காக, பொதுநலன் கருதி அவற்றை மறக்கவும் மன்னிக்கவும் போதிய மன வலிமை தேவையாகும். தனிப்பட்ட முறையில் தனக்கு நேர்ந்த அவமதிப்பு, காயம், வலி ஆகியவற்றை முன்னிறுத்தாமல் அல்லது பொருட்படுத்தாமல் அமைப்புக்காக, மக்களுக்காக அவற்றை தாங்கிக் கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் சகித்து கொள்ளவும் தேவையான மன வலிமை பெற்றிருந்தால் மட்டுமே மறக்கவும் மன்னிக்கவும் இயலும். தான் தனது நலன் என்று தன்னை குறுகிய வளையத்திற்குள் சிறைப்படுத்திக் கொள்ளாமல் அமைப்பு நலன், மக்கள் நலன் என விரிந்து பரந்த தொலைநோக்கு பார்வையும் தோழமை உறவுகளால் நேரும் பாதிப்புகளையும் இழப்புகளையும் தாங்கிக் கொள்ளும் பக்குவமும் முதிர்ச்சியும் தான் மறப்பதற்கும் மன்னிப்பதற்கும் உரிய மன வலிமையை உருவாக்கும். இத்தகைய மறத்தலால் மன்னித்தலால் குற்றமிழைத்தோரின் கொடுமை செய்தோரின் நடவடிக்கைகளுக்கு உடன்பட்டு அவற்றை ஏற்றுக்கொண்டதாக பொருளாகாது. அவர்களை அரவணைப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே அதனை கருத வேண்டும். அவர்களை அமைப்பு வழிபடுத்துவதற்கும் மக்கள் வழிப்படுத்துவதற்கும் அளிக்கப்படும் வாய்ப்பாகவே புரிந்து கொள்ள வேண்டும். உடன் பணியாற்றுவோருக்கிடையில் முரண்களோ மோதல்களோ இன்றி நல்லிணக்கத்தை உருவாக்கவும் தோழமையை வலுவாக்கி ஒருங்கிணைத்து செயலாற்றவும் அமைப்பாக்க நடவடிக்கையை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்லவும் உருவாக்கப்படும் அளப்பரிய வாய்ப்பாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். இவையே நேர்மறையான புரிதலும் அணுகுமுறையும் ஆகும். இவ்வாறு நேர்மறையான சிந்தனைகள், நேர்மறையான புரிதல்கள், நேர்மறையான அணுகுமுறைகள், நேர்மறையான உணர்ச்சிகள் போன்றவற்றின் மூலம் மனத்தை பாதுகாத்து பக்குவப்படுத்துவதன் மூலமே மனம் போதிய வலிமையை பெறும். இத்தகைய மன வலிமையால் மட்டுமே மறக்கவும் மன்னிக்கவும் இயலும். தோழமை உறவுகளை போற்றவும் பாதுகாக்கவும் இயலும். உள்ளம் பதைக்கும் உணர்ச்சிகள் தவிர்ப்போம். மன்னிக்கும் உயரிய பண்பால் உறவுகள் காப்போம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.